முப்பது அடி தார் ரோடு ஃபெசிலிட்டி. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா பிளாட் இருக்குது. இந்த சைடு பிளாட்டு போட்டிருக்காங்க. ஸோ பக்கத்தில் நிறைய வீடுலாம் டெவலப் ஆகிட்டு இருக்குது. தொழில் ஏரியா நல்லா ஃபியூச்சர் வந்து ரேட்டாக இருக்கக்கூடியது. மூவாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட் வந்து பிளாட் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு நான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த சைடும் பிளாட் இருக்குது, இந்த சைடும் பார்த்தீங்கன்னா பிளாட் இங்கேயும் இந்த சைடும் பிரித்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த சைடும் மொத்தம் மொத்தமாக பார்த்தாவே ஒரு இருபத்தோரு பிளாட் வரைக்கும் சம்திங் இருக்குது. உங்களுக்கு டிடிடிசிபி அப்ரூவலோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு இந்த பிளாட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் தார் ரோடு இருக்குது, நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் வாங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா குருசாம்பாளையம் மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேக் சைடில் ஒரு ஒரு ரெண்டு பிளாட் தள்ளியே பார்த்தீங்கன்னா மெயின்லேயே உங்களுக்கு பிளாட் இருக்குது. ஸோ பிளாட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த சைடு ஒரு ரோடு போய் இங்கே ரெண்டாவது ரெண்டு பிளாட்டாக இப்போ பிரியுது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குறைஞ்ச இடம் தான் இருக்குது. ஃபியூச்சரில் வந்து நல்ல பயங்கர ரேட்டாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு முதலீடு நல்லா இருக்குது. ஸோ புக்கிங் வந்து ரொம்ப இப்போயே டோக்கன் போட்டு புக்கிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு யாராவது இடம் வேணும்னா உங்களுக்கு இமீடியட்டாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் குருசாம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு. ஸோ அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா குறுக்காலில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பக்கமாக இருக்குது பாருங்கள். இங்கே நிறைய க கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக டெவலப் ஆகிட்டு இருக்குது ஏரியா. இப்போ எவ்வளோ பில்டிங்கெல்லாம் எவ்வளோ டவுன்ஷிப்பு. இந்த டவுன்ஷிப் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருசாம்பாளையத்தில் பிளாட் கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு பிளாட் வந்து புக்கிங் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ இங்கேருந்து பார்த்தா அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு வந்து ஒரு ப்ளா மெயின் ரோடு வருது. அந்த சைடு ரோட்டுக்கு அந்த சைடு. ஸோ ரெண்டு பக்கமும் அந்த சைடு மெயின் ரோடு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தொழில் ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வருது. ஃபுல்லாக காம்பவுண்ட் சேஃப்டி நல்லா பண்ணிருக்காங்க. முன்னால் ஆர்ச் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா பிளாட் வந்து புக்கிங் பண்ணிட்டாங்க. டிடிடி டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது குருசாம்பாளையத்தில். ஆனுவல் கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு இடம் உங்களுக்கு கிடச்சிருக்குது. ஸோ ஃபியூச்சரில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் ஆகலாம். ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா ரோடு பேஸில் இருக்குது. மெயின் மெயின் பார்த்தீங்கன்னா மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கப் டிஸ்டன்ஸில் நீங்கள் இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ ஸ்கூலில் காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்க நல்ல ஒரு முதலீடு. இப்போ போட்டோம்னாக்கா நல்ல ரேட்டுக்கு ஏறக்கூடியது. வீடு கட்டி வாடகை விட்டால் நல்ல ரேட்டுக்கு போகும். ஸோ நல்ல ஒரு புக்கிங்கை பண்ணிக்கலாம். நீங்கள் பிளாட் தேவைப்படுறவங்க உங்களுக்கு வந்து எனக்கு கான்டாக்ட் நம்பரில் வந்து பாருங்கள்.
சீலிங் வரைக்கும் பைப் இருக்கலாம்.